Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான dosai recipe தாங்க. ஒரு வித்தியாசமாக இது ஒரு காய் வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். வாங்க எந்த காயின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பார்த்தா உங்களுக்கு கேரட் போலேன்னு தோணும், ஆனால் இல்லைங்க, நம்ம நாட்டு காயான மஞ்சள் பூசணி வச்சு தான் செஞ்சு, அதாவது பரங்கி காயின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாங்க. அதில் கொஞ்சமாக நான் ஒரு எடுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கேரட் துருவலால் நம்ம துருவி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய காயில் நம்ம செய்வோம். நான் ஏற்கனவே கிழங்கு தோசைலாம் கூட உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்லாம் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு எப்படி நம்ம கிரிப்ஸியாக வரணும் எப்படி செய்யலாம், கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். கேரட் துருவல் தான் எடுத்திருக்கேன். அதிலே கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, அதால் துருவி எடுத்துக்கலாம். அப்படி செய்யும்போது தான் நமக்கு மையறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டாலுமே அதை விடவே இது மாதிரி கேரட் துருவலால் துருவி நீங்கள் சேர்த்துக்கோங்க, நமக்கு சீக்கிரம் மஞ்சி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் துருவி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எந்த அளவு வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் இதை மாதிரி தோசைக்கு ஊற வைக்கும்போது மறுபடியும் ஃபஸ்ட்டு துருவி நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு அளவுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நமக்கு பழகிடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை செஞ்சுட்டுனா இவ்வளோ காய் இருந்தால் இவ்வளோ அரிசி போடலாம் நமக்கு தெரியும். ஆனால் அது ஃபஸ்ட் டைம் போது நீங்கள் இதை மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவு கரெக்டாக வர்றதுக்கு தோசை நல்லா சூப்பராக மெலிசாக ஊற்றுறதுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் துருவி எடுத்ததை இப்போ எந்த கிளாஸில் நான் அரிசி அளக்க போகிறேனோ அதே கிளாஸால் தான் இப்போ நான் துருவன காயை அளந்து எடுத்துக்கிறேன். ரொம்ப அழுத்தியும் வைக்காதீங்க, ரொம்ப லேம்பாகவும் வைக்காதீங்க, திட்டமாக நான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கிளாஸால் நான் அளக்கும் போது எனக்கு ஒன்றே முக்கால் கிளாஸ் அளவு வருது. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக மெஷர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அரிசி எந்த அளவு வரும்னு உங்களுக்கு கரெக்டாக இப்போயே தெரிஞ்சிடுதா, அந்த அளவுக்கு நமக்கு ஊற வைக்கும்போது நல்லா எடுக்க சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் ஒன்றே முக்கால் கிளாஸ் வருதா. இப்போ இதே கிளாஸாலே நம்ம அரிசியை அளந்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவை புழுங்கரிசி இல்லைங்க, நான் பச்சரிசி தான், அதுவும் ரேஷன் பச்சரிசி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், அந்த கிளாஸாலே ஒன்றே முக்கால் கிளாஸ் அளவு ரேஷன் அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். எடுத்து நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், சட்னி கரண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அதால் ஒரு கரண்டி அளவு நான் வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். இது கண்டிப்பாக போடணும் இல்லை, உங்களுக்கு மொறு மொறுன்னு தோசை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உளுந்தை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நல்லாவே தோசை மெலிசாக எடுக்க வரும். கொஞ்சம் சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும் உளுந்து சேர்த்துக்கோங்க, நல்லா கொஞ்சம் சா பசு பசுப்பு தன்மை கொடுக்கறதுக்காக. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை பச்சரிசி தானே, அதனால் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நம்ம மிக்சி ஜாரில் நம்ம துருவி வச்சிருந்த காயை சேர்த்துக்கலாம். இது கிரைண்டரை நேராக சேர்க்கும்போது என்ன ஆகும்னா சீக்கிரம் நமக்கு மஞ்சி வராது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நமக்கு நல்லாவே மஞ்சி வந்துடும். அது போல் இருக்கும்போது நம்ம கிரைண்டரில் சேர்க்கும் போது நமக்கு நல்லா நல்லா மஞ்சி வந்துடும். இல்லைன்னா சீக்கிரம் நமக்கு திப்பி திப்பியாக இருக்கிற போலேயே இருக்கும், சீக்கிரம் மஞ்சி வராது. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நான் இட்லி மாவு அரைச்சிருந்தேன் அதே கிரைண்டரில் தான் இப்போ இதையும் அரைக்க போகிறேன். இப்போ அரைச்சி வச்சிருந்த மஞ்சள் பூசணியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே ஓட விடுங்க. நல்லா இன்னும் மழை மழைன்னு மஞ்சி வந்துருதா.
கொஞ்சம் மஞ்ச பிறகு இப்போ என்ன பண்ணுங்கள், நம்ம ஊற வச்சிருந்த அரிசி இருந்தது இல்லையா, அதை ஃபுல்லாக அதில் சேர்த்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சேர்த்துட்டா நமக்கு மஞ்சள் பூசணியோடு சேர்ந்து மஞ்சி நமக்கு மழை மழைன்னு வந்துடும். இதில் உளுந்தும் போட்டிருக்காத எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதாவது உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னு ஒரே காரணம் இருந்தால் மட்டும் உளுந்து சேர்த்துக்கோங்க. இல்லை எனக்கு நல்லா கிரிப்ஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உளுந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதெல்லாம் எடுக்க சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு மஞ்சி வந்துருச்சு. இதில் நான் உப்பு போட்டு அரைச்சதை எடுக்க மா இது ஸ்கிப் ஆகிடுச்சு வீடியோவில். நீங்கள் கண்டிப்பாக உப்பு போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு. நான் வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் இருக்குல்ல, அதால், ஏன்னா இது ரெண்டு கிளாஸ் அளவு தானே, நம்ம ஒன்றே முக்கால் கிளாஸ்ன்றதால அந்த அளவுக்கு தகுந்த உப்பு உங்களுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கரைச்சி வச்சுருங்க. எப்பயும் போல் ஒரு ஆறு மணி நேரம் புளிச்ச பிறகு பாருங்கள் நல்லா பொஞ்சா. இப்போ பாருங்கள் மாவு நல்லா கெட்டியாக இருக்குது. இதில் நல்லா தோசை ஊற்றுற பதத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி தோசை ஊற்றுற பதம் உங்களுக்கு தெரியலையா, அந்த அளவு கரைச்சி எடுத்துக்கும் போது நமக்கு பாருங்கள் நல்லா மெலிசாக சூப்பராக ஊற்ற வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதுவே நீங்கள் புழுங்கரிசிலையும் செய்யலாம். புழுங்கரிசிக்கும் இதே அளவு செய்யுங்க, நல்லாவே வரும். பச்சரிசியில் செய்யும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் மொறுமொறுப்பு அதிகமாக நல்லா தெரியுது. இப்போ பாருங்கள் நான் இரும்பு கல்லில் தான் ஊற்றுறேன். எந்த அளவு மெலிசாக சூப்பராக வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் வேகிறதுக்கு மட்டும் டைம் கொடுக்கணும். மெரு மெலிசாக ஊற்றினாலுமே, ஏன்னா கொஞ்சம் நேரம் நேரம் எடுக்குது அந்த தோசை வேகிறது. நம்ம வெள்ளை தோசைனா கடகடன்னு ஊற்றி எடுத்துருவோம். இது கொஞ்சம் கொஞ்சம் மெதுவாக ஆகுது. ஆனால் அதே சமயம் நல்லா கிரிப்ஸியாக சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ் தோசை. இப்போ பாருங்கள் நடுவில் நல்லா நமக்கு ஒரு முருகலான தன்மை வந்துருச்சா. இந்த சமயம் நீங்கள் தோசை எடுக்கிறது பண்ணுங்கள். நல்லா திருப்பி போட்டால் நல்லா முருவலான நமக்கு தோசை ரெடி. ரொம்ப பசங்களுக்கு எப்பயும் வெள்ளை தோசை கொடுக்காம ஒரு தடவை இதை மாதிரி நம்ம கலர்ஃபுல்லாக எல்லோ கலரில் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதே சமயம் நமக்கு நாட்டு நாட்டுக்காயை செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே தக்காளி சட்னி செஞ்ச வீடியோ உங்களுக்கு, சின்ன வெங்காய சட்னி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவு முருவலாக சூப்பராக நமக்கு கலர்ஃபுல்லான தோசை ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் அடுத்தடுத்து இதே போல நான் எடுத்து நமக்கு தேவையான அளவு ஊற்றி எடுத்துக்க வேண்டியதாக. பாருங்கள் நம்ம மெலிசாக எடுக்க ஊற்றவும் வருது, அதே சமயம் எடுக்கவும் வருது. என்ன கொஞ்சம் நேரம் வேக மட்டும் டைம் கொடுங்க. பொதுவாகவே நாட்டுக்காய்க்கு ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம். அதுவும் இந்த மாதிரி மஞ்சள் பூசணி, வெள்ளை பூசணிலாம் பாருங்கள் நல்லாவே அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவு முருகலாக சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சா. இது தக்காளி சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வேணும்னா நம்ம தேங்காய் சட்னி கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான நமக்கு காய் காயில் செஞ்ச தோசை ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க.